Hi, I'm Cheran, physiotherapist. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா flexion contracture of knee, ஓகேங்களா? இது யாருக்கெல்லாம் வரும், இது எப்படி நம்ம வராமல் தடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா நீ சர்ஜரி பண்ணவங்களுக்கு, ACL, PCL, MCL, LCL plus meniscus, TKR patients, long டேர்மாக knee pain இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு வரும். இது எப்படி வராமல் தடுக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று டிகேஆர் பேஷண்ட்ஸு. டிகேஆர் பேஷண்ட்ஸுக்கு பிரேஸில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நெக்ஸ்ட் டேவே நடக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம ரெஸ்டிங் பொசிஷனில் இருக்கும்போது, படுத்திருக்கும் போதோ இல்லை கால் நீட்டி உட்காந்துருக்கும் போதோ பார்த்தீங்கன்னா காலை இந்த மாதிரியான பொசிஷன்ஸில் நம்ம வைக்கக்கூடாது, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு காலை நேராக வைக்க ட்ரை பண்ணுங்கள். சார், என்னால் இப்படி ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியல சார் அப்படின்னா நீங்கள் ஒரு பில்லோ எடுத்து ஆஃப் ஆஃப் தையிலிருந்து பிலோ the நீ வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி உட்காரலாம், ஓகேங்களா? முக்கியமாக கீழே வச்சிடாதீங்க, முட்டிக்கு கீழே வைக்கக்கூடாது. சைடில் லேட்ரல் சைடில் தான் நம்ம வைக்கணும். இப்படி வச்சு நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் உட்காந்துக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஏசிஎல் பிசிஎல் கேசஸ் பார்த்தீங்கன்னா பிரேஸ் கொடுப்பாங்க. அது ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் போடுற மாதிரி இருக்கும் நீங்கள், ஓகேங்களா? அவங்க வந்து பிரேஸ் வியர் பண்ணுறதுல தப்பு பண்ணுறோம். எப்படி நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ் பார்த்துக்கோங்க. இந்த பிரேஸில் பெரிய பட்டையாக இருக்குல்ல பார்த்தீங்களா? இந்த பெரிய பட்டை தான் நம்ம இந்த சில்லு போன், பெட்டல்லா போன் மேலே வரணும். நம்ம அதை விட்டுட்டு அதுக்கு மேலேயோ இல்லை அதுக்கு கீழேயோ நம்ம போட்டுடுறோம். அந்த பெரிய பட்டை கரெக்டாக பெட்டல்லா போன் மேலே தான் வரணும். கம்ஃபர்டபுள் டைட்டில் நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி போட்டுட்டு நீங்களும் இந்த பொசிஷனில் கால் வைக்கக்கூடாது. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நேராக வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு பில்லோ ஆஃப் ஆஃப் தையிலிருந்து பிலோ the நீ வரைக்கும் ஒரு பில்லோ சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணி உட்காந்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கண்ட்ராக்சர் வராமல் நம்ம தடுக்கலாம். இல்லை சார், எனக்கு இந்த கண்ட்ராக்சர் இருக்குது, நான் இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு 2 எக்ஸசைஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸசைஸு, ஒரு டவல் ஒன்று எடுத்துக்கோங்க. டவல் ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இழுங்க. காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் தெரியும். ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி ஒரு 5 ரிப்பிட்டேஷனோ இல்லை 6 ரிப்பிட்டேஷனோ நீங்கள் செய்யலாம், ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவோ இல்லை பெரிய ரோல் பண்ண பெட்ஷீட்டோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு ஹீலுக்கு கீழே, கரெக்டாக ஹீலுக்கு கீழே வச்சுட்டு நீங்கள் நீயை கீழே ப்ரெஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதோ இந்த மாதிரி வச்சுட்டு நீயை கீழே நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணி ஒரு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? நமக்கு அந்த நேரத்தில் நீயை கீழே ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங்கில் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா காஃப் மசிலுக்கான ஸ்ட்ரெச்சு, செகண்ட் ஸ்ட்ரெச்சு ஹாம்ஸ்ட்ரிங்கான ஸ்ட்ரெச்சு. இதை ஒரு நாளைக்கு 3 டைம்லேருந்து 4 டைம் கூட நீங்கள் செய்யலாம். 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணி மினிமம் 5 ரிப்பிட்டேஷனாவது ட்ரை பண்ணுங்கள். லாங் டேர்ம் நீ பெயின் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸு இந்த 2 ஸ்ட்ரெச்சு எக்ஸசைஸையும் ட்ரை பண்ணுங்கள். ப்ளஸ் நீங்கள் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும், ஓகேங்களா? Thank you.